கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தற்போது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. இந்த நிகழ்வில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் அது சாதாரண விபத்து அல்ல, சதியாகவே நிகழ்த்தப்பட்டதாக தவெக கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் அரசியல் சூழல் பரபரப்பாகி திமுக அரசின் நடவடிக்கைகள் குறித்து கடுமையான விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. சம்பவத்திற்கு பிறகு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தவெக தலைவர் விஜய்தான் காரணம் என குற்றம் சாட்டினர். ஆனால் அதே சமயம் அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் கிருஷ்ணசாமி போன்ற அரசியல் தலைவர்களும் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். அவர்கள் இது ஒரு சதி சம்பவம் எனவும் உண்மை வெளிவர சிபிஐ விசாரணை அவசியம் எனவும் வலியுறுத்துகின்றனர். தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் AdhavArjuna கரூர் கூட்ட நெரிசல் சாதாரண விபத்துகள்ல, இது திட்டமிட்ட சதி செயல் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் Senthilbalaji க்கு நேரடி தொடர்பு உள்ளதாகவும் சரியான விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவரும் எனவும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் கரூர் நகர போலீசார் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி பி மதியழகன், கட்சியின் பொதுச் செயலாளர் புசியானந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகிய மூவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். அதேபோல் பாஜக மாநில நிர்வாகி சகாயம், தவெக உறுப்பினர் சிவனேசன் மற்றும் சரத்குமார் ஆகியோரும் தவறான தகவல் பரப்பியதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்ததாக இருபத்தி ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கடுமையாக கண்டித்துள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் NainarNagendran, ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்திருக்கும் இந்த நிலையில் மக்கள் துயரத்தில் துணை நிற்க வேண்டிய அரசாங்கம் அதற்கு பதிலாக எதிர்ப்புரைகளை அடக்குவதற்காக கைது நடவடிக்கைகள் எடுப்பது பாசிசத்தின் உச்சம் என தெரிவித்துள்ளார். மேலும் மக்களை திசை திருப்புவதற்காக அவசர கதியில் வழக்குகள் பதிவு செய்து உண்மையை மூடி மறைக்க முயல்கிறது. உண்மையான பொறுப்புணர்வுள்ள அரசு சிபிஐ விசாரணை நடத்தி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கும் நீதியை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அடி உதை தாக்கு, அடிபட்டவன் மேலேயே காவல்துறையை ஏவி எஃப்ஐஆர் போடு, இதுதான் இன்றைய திமுக ஆட்சியின் ஸ்டைலா? எந்த கேள்விக்கும் பதில் கிடைக்காது. முதல்வர் ஊடகங்களை சந்திக்க மாட்டார். ஆட்சியில் தேனாரும் பாலாறும் ஓடுது என சொல்பவர்களை மட்டுமே பிடிக்கும் என்றால் எப்படி? பிரபல ஊடகங்களும் தற்போதைய திமுக அரசும் மிக இணக்கமாக இருக்கிறார்கள் என்பது உண்மையா என்றால் இணக்கமாக இருக்கிறாங்க தான், ஆனால் இல்லை என்ற ஒரு குழப்பமான பதிலே வரும். உண்மை என்னவென்றால் திமுக ஆட்சியில் ஊடக முதலாளிகள் அரசு விளம்பரங்களை கொள்ளை கொள்ளையாக பெற்று கொழுக்கிறார்கள். முக்கிய ஊடக முதலாளிகளுக்கு அரசு கமிட்டிகளில் பொறுப்பு, மதிப்பு, மரியாதை. ஊடக முதலாளிகளும் பதிலுக்கு தங்கள் விசுவாசத்தை ஆட்சியாளர்கள் கோணத்தில் செய்திகள் தருவதும் அரசின் குற்றம் குறைகள் அமைச்சர்கள் அதிகாரிகளின் முறைகேடுகளை கண்டும் காணாமல் மௌனம் சாதித்தும் கடக்கிறார்கள் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.